அஞ்சாவது கேள்வி செய்வோம். பகுதி பியிட அஞ்சாவது கேள்விடா ஒரு திரள் மீடிரன் வரை தந்திருக்கா, 4 படம் தந்திருக்கா. சும்மா பார்க்கவே அழகா இருக்கு பேப்பரை. கிராம சேவையர் பிரிவொன்றிலும் உள்ள மொத்த குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்ட 72 குடும்பங்களின் மாதாந்த வருமானம் தொடர்பான பெறப்பட்ட தகவல்கள் திரள் மீடிரன் வரைவில் தரப்பட்டிருக்கு. திரள் மீடிரன் வரைவு உங்களுக்கு தெரியும். திரள் மீடிரன் வரைவு, திரள் ரொம்ப நிறைய விஷயங்களை திரட்டுற ஒரு வரைவு திரள் மீடிரன் வரைவு.
நான் இந்த படம் கீரையில எனக்கு நேரம் போகும், சும்மா கீறிட்டு இருக்க தேவையில்லை. உங்களோட கையில என்ன இருக்கு? பேப்பர் இருக்குது. யூடியூப்ல போட்டா டிஸ்கிரிப்ஷன்ல என்ன செய்யறேன்னா நான் வந்து பேப்பரை போடுறேன்.
அப்ப முதலாவது படத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சிக்மா வடிவில் தந்திருக்காங்க. என்ன சிக்மா வடிவில தந்தாலும் தம்பி நீ ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். இந்த இடத்துல அவன் என்ன செஞ்சிருக்கான்? உடைச்சு விட்டுருக்கானா இல்லையா? அப்ப இன்னும் இந்த ஆயுடைகள் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். சரியா? அங்கிட்டு பக்கம் திரள் மீடியம் வரைவு தந்திருக்கிறான். தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த மீடிரண்டா என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளன்றா. இந்த மீடிரன் என்னண்டா தம்பி, 15,000த்துல இருந்து 20,000த்துக்குள்ள மாத வருமானம் எடுக்கிற 4 பேர் இருக்கிறாங்க. சரியா? 20,000த்துல இருந்து 25,000த்துக்குள்ள மாத வருமானம் இருக்கிறவங்க 9 பேர் இருக்கிறாங்க. இதுதான் மேடிரன் குறிக்குது. ஆனா திரள் மேடிரன் குறிக்குது 15,000த்துல இருந்து 20,000த்தை விட கீழே 4 பேர் இருக்காங்க. சரியா? 20,000த்துல இருந்து 25,000 எடுக்கிற விட கீழே 13 பேர் இருக்காங்க. அதாவது அந்த ஓர்டருக்கு வருது. இப்ப உங்களுக்கு திரள் மீடியம் பாத்தீங்கன்னா இதுல இங்கிட்டு பகுதிகளில் 15,000, 20,000, 25,000 அப்படி இருக்கு. இங்கே திரள் மீடியம்ல 10, 20, 30 போய்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப அதுல இந்த தொகையை விட எடுக்கிறார்கள் 4 பேர் இருக்காங்க. என்ன, இந்த தொகையை விட எடுக்கிறார்கள் 13 பேர் இருக்கிறாங்க. அப்படி அப்படி அப்படியே வந்துகிட்டு இருக்கு. சரியா? இப்ப இந்த இடைவெளி நிரப்புறதுதான் முதலாவது கேள்வி. அட்டவணையில் உள்ள இடைவெளிகளை நிரப்புக. சரியா? அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த 4 இதோட கூட்டுப்பட்டு தான் என்ன வந்திருக்கு? 13 வந்திருக்கு இல்லையா? அப்ப இந்த 13 இதோட கூட்டுப்பட்டு தானே இது வரணும். அப்படிதானே? ரைட். அப்ப 13ஓட எதை கூட்டினா 28 வரும்? 15. என்ன இதுல இருந்து கழிச்சு பார்க்கலுமா இல்லையா? கழிச்சு பார்க்க இயலும். அதே மாதிரி இதோட கூட்டிப்பட்டு தான் இது வந்திருக்கு. இதோட கூட்டுப்பட்டு தான் என்ன செய்யும்? இது வரும். இது ரெண்டு நமக்கு என்ன செய்யலாது? தெரியாது. என்ன? அப்ப இது 3ன்னு தெரியும் தானே? அப்ப யோசிச்சு பாருங்க.
72 3 கழிக்கும்.
ரைட், இதுல இருந்து இது வந்திருக்கணுமா இல்லையா? அப்ப இதுல இருந்து இது வந்திருக்கணும்டா. இதுவே லேசான முறைடாப்பா. நம்ம இன்னொரு அட்டவணையில இருந்து எடுக்கிற முறையும் பார்ப்போம். சரியா? இதுல இருந்து இது வந்திருக்கோம்டா. அப்ப இதுல இருந்து கழிச்சது வருமா இல்லையா? அப்ப இது எத்தனை? 69. இதுல இருந்து இது வரணுமா? இது எத்தனை? அப்ப 18 இருக்கும். சரிதானே? இதுல அறிவு விளங்குதா? அந்த அப்படி 35,000த்துல இருந்து 40,000த்துக்குள்ள இந்த அட்டவணையில் உள்ளாக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? சரியா திரள் மூடிரன் வரைய பாவிச்சு சரியா ஃபுட்ரூல வச்சு இந்த ரெண்டு மேல பிளாங்க் நமக்கு தெரியாது. சோ 35,000த்துல இருந்து 40,000 நீங்க சரியா நான் சொன்னேன் உங்களுக்கு இங்கனைக்கு வரணுமா இருந்தா இவர் 40,000க்கு கீழே உள்ளவரா இருப்பாரு என்ன? அப்ப செட்டியா 40,000 செட்டியா நீட்டி பாத்தியண்டா சரியா 70ல இல்ல, சரியா 69ல என்ன செய்யுது இருக்குது. ஏ பிள்ளைகளா நீங்க பாருங்க, உனக்கு இப்படி இப்ப திடீர்னு சொல்லுங்க. இப்ப நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம்ல இதையும் இதையும் கூட்டினா 72 வரணும். அப்ப ஆல்ரெடி இதுல உங்களுக்கு தெரியும், இதுல இந்த கழிச்சது வருமா இல்லையா? வரும்னு கண்டுபிடிச்சு மற்றதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனா ஒரு வேளை தெரியல இந்த வையாரி நாம என்ன செய்யணும்? இந்த 40,000க்கு கீழே தான் இந்த திரள் மூடி ரெண்டு எண்ணிக்கை வரும். அப்ப நீ சரியா நினைக்க 40,000த்தை நீட்டும் போது அந்த வரைவு இப்படி இப்படி போக சொல்ல இது சந்திக்கிற இடம் இங்க பாத்தி அந்த 69 இருக்கு. இந்த 69 இங்கனைக்கு இருக்குது. அப்ப உனக்கு என்ன செய்யலாம்? அதை போட மேலாதான் வட்ட வரைவுல குறிச்சிருக்கிறாங்களா? நடுத்தர வருமானம் பெறும் குடும்பங்களை காட்டும் ஆறுச்சிறை கோணத்தை கணித்துக. இதுல நடுத்தர குடும்பம் இந்த வட்ட இந்த இதுல இருந்து இது எத்தனை பாகன்னு கேக்குறாங்க. தெரியும் பிள்ளைகளா, இந்த நடுத்தர குடும்பம் எத்தனை பேரை கொண்டதா இருக்குது? நடுத்தர குடும்பம் தானே சொல்லுங்க. இதுல இருந்து இது மட்டும் இதுக்கு கீழே 40,000க்கு கீழே தான் 69. இந்த 3 வருது. இந்த 40,000த்துக்குள்ள 35,000த்துல இருந்து 40,000த்துக்குள்ள யார் இருக்காங்களா? 18 இருக்காங்க. அப்ப 72 குடும்பங்கள்ல 18 பேர் நடுத்தர குடும்பம் தர 360 வருமா? ஆறு கோணம் வரணும். சரியா? அப்ப 72 குடும்பங்கள்ல 18 குடும்பம் தர 360 இந்த ஆரைச்சிறையா இருக்கும். சரியா? 9ஆல சுருக்க எலும்புல அதே மாதிரி இந்த பாரு 36ஆல சுருக்குவோம். 36ஆல சுருக்குனா அங்க 10, இங்க 36 இதுக்குள்ள 2 முறை. இந்த 2 18ஆல சுருக்குனா 9, 9 தர 10 நீங்க. சரியா? மொத்தம் அதுல எத்தனை தரவு? அது 360. எந்த அரைச்சிறை கோணம். அடுத்த கேள்வி உங்களுக்கு, அடுத்த கேள்வி நீங்க எதிர்பார்த்த கேள்வி தான். என்ன? உயர் வருமானத்தை பெறும் குடும்பங்கள் எத்தனை பேர் இருக்கான்? உனக்கு டிரெக்டா அங்கே உள்ளத போல ஏழுடா. எத்தனை? 3 பேர். சரியா? உப்பரியில இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. நாம இதை மத்தபடி நிரூபிச்சு பார்ப்போம். இல்ல, அதுக்கான மார்க்ஸ் கிடைக்கும் உனக்கு. சரியா? சரி, அப்ப நீங்க எனக்கு பாரு, எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு தானே பார்க்கணும். இல்ல, அப்ப இந்த கோணம் தெரியணுமா இல்லையா? காண்றதுக்கு இந்த கோணம் தெரியணுமா இல்லையா? அவ்வளத்தையும் கூட்டு 360 கழிக்கணுமா இல்லையா? 360ல 15ண்டா மொத்தம் 72 குடும்பங்கள் இவங்க எத்தனை பேரு இல்லையா? ரைட். அப்ப இன்னைக்கு வர 72 பிள்ளைகளா. அதே விஷயம் தான். 360 36ஆல வெட்டினா 10 முறை, இங்க 36ஆல வெட்டினா 2 முறை, 5ஆல வெட்டினா 2 முறை, 5ஆல வெட்டினா 3 முறை, 2 2 காலி. விட எத்தனை? 3. இந்த 3 வந்துச்சா இல்லையா?